உங்களை நம்பி ஒரு குழந்தை வரப்போ.
குழந்தைய என்னால தனியா பாத்துக்க முடியும் நிவின்.
ம்ஹும்.
ஆமாம் நண்பர்களே, நம்ம Kaveri வந்து தன் குழந்தையை வந்து தானே தனியாக வந்து வளர்த்துக்கிறேன், தனியாகவே எனக்கு வளர்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து நிவீன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நிவீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, விளையாடாத Kaveri, அப்போ வந்து நீ தனியாக இருந்த, அப்போ நீ என்ன வேணால் முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து வயிற்றுல உன் குழந்தை இருக்கு, நீ அதுக்காகவும் வந்து யோசித்து தான் வந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எதுக்கு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, vijay வந்து வெண்ணிலாவா காவேரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு செ சொல்லணும், தீர்க்கமாக வந்து சொல்லணும், எதுவும் யோசிக்காமல் வெண்ணிலா கிட்ட சீக்கிரமாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து சொல்லிட்டாரு வெண்ணிலா கிட்ட, எனக்கு வந்து காவேரிங்கிற பொண்ணோட திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காத நம்ம Kaveri வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதேதோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமோஷ்னலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு vijay இல்லைனாலுமே என்னால் வந்து தனியாக வந்து இந்த குழந்தைய வந்து வளர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க நிவீனுக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் வந்து என்னுடைய கஷ்டத்தை வந்து யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்பா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தனி மரியாதை, தனி ஒரு கெத்து இருந்தது. ஆனால் அப்பா போனதுக்கப்புறம் வந்து பார்த்தேன் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க யாரும் என்ன என்னோடய ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னோடய கஷ்டத்தை வந்து தெரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறாங்க. இப்போ மட்டும் அப்பா இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்பா போனதுக்கப்புறம் அதோட அன்பு, பாசம், இதோட மரியாதை எல்லாம் கொடுக்கறது வந்து எனக்கு vijay தான். அப்பாவுக்கு அடுத்தது வந்து vijay தான் எனக்கு கொடுத்தாரு. vijay கூட சேர்ந்து வாழ்ந்த, ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த அந்த கொஞ்ச நாளே வந்து எனக்கு வந்து நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு வந்து சமம். ஸோ அதுக்கான அதேமாரி அந்த கிஃப்டாக வந்து எங்களுடைய காதலுக்கான கிஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறாங்க. நம்ம காவேரிக்கும் வந்து vijay மேலே வந்து அளவு கடந்த நண்பு, அளவு கடந்த பாசம், நேசம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த வெண்ணிலா love மேட்டர் மட்டும்தான் இப்போ இதனால் வந்து வெண்ணிலா கூட வந்து வெண்ணிலா ரொம்ப love அவரை love பண்ணதுனால தான் அவங்களோட அப்பா அம்மாவையே வந்து பார்த்திங்கன்னா இழந்திருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து வெண்ணிலாவை vijay கூட சேர்ந்து வாழ விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஏன்னா அப்படி வந்து நம்ம Kaveri இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தெரியல. விஜய்க்கு விஜயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Kaveri மேலே தான் ஒரு அளவு கடந்த love வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் இன்னும் நம்ம காவேரிக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அது தெரியாமல் Kaveri எதேதோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க, குழந்தையெல்லாம் தனியாக வளர்க்க போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவசரப்பட்டு Kaveri வந்து முடிவெடுக்க போகிறாங்களோன்னு தோணுது. அதேமாரியுமே கன்சீவாக இருக்கிறதையுமே வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளியே போயிட்டே இருக்காங்க. அதை சொல்லுவாங்களா என்னான்ட்டும் தெரியல. ஸோ நம்ம வந்து கதைக்களமே வந்து வேறு மாதிரி ஒரு திருப்பங்களோட போக போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் இந்த விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அதனால தான் vijay கிட்ட ரிவீல் பண்ணாத நிவீனுக்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதை விஷயமே சொல்லாமல் குழந்தை பார்த்தீங்கன்னா வளர்ந்து ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருமோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Kaveri குழந்தைய தனியாக வளர்க்குறேன் அப்படிங்கிற எடுத்த முடிவு வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.